இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. இந்த வருடத்தின் 35வது நாள். இன்னும் 330 நாட்கள் உள்ளன.
தமிழாண்டு விசுவாவசு வருடம் தை மாதம் 21ஆம் நாள், உத்தராயணம், முன்பனிகாலம்.
இனி இன்றைய நாளை பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை.
gowri நல்ல நேரம்.
அதிகாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை.
ராகு காலம்.
பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை.
குளிகை.
பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை.
yamagandam.
காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
சூலம்.
வடக்கு திசை. பரிகாரம் பால்.
பிறை.
தேய்பிறை.
நாள்.
கீழ்நோக்கு நாள்.
நட்சத்திரம்.
இன்று அதிகாலை 12:24 மணி வரை மகம், அதன் பின்னர் பூரம்.
திதி.
இன்று அதிகாலை 2:59 மணி வரை த்விதியை, அதன் பின்னர் திருதியை.
சந்திராஷ்டமம்.
உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு.
சூரிய உதயம்.
காலை 6:36 மணி.
கோயில் விழா.
இன்று திருமயம் ஆண்டாள் புறப்பாடு.
வைத்தீஸ்வரன் செல்வமுத்து குமாரசாமி வீதியுலா.
ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி பாலபிஷேகம்.
இனி இன்றைய ராசிபலன்.
மேஷம் சிந்தனை, ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் செலவு, சிம்மம் ஆதரவு, கன்னி முயற்சி, துலாம் வெற்றி, விருச்சிகம் மேன்மை, தனுசு நன்மை, மகரம் அசதி, கும்பம் தெளிவு, மீனம் நேர்மை. மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.